தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
ஐசுமா, இன்னைக்கு எங்கேயும் வெளியே போறியா? இந்த அம்மாவுக்கு என்னாச்சு? நம்மளே வெளியே போகிறோன்னு சொன்னால் திட்டுவா. இன்னைக்கு அவளே கேட்டுக்கிட்டு இருக்காளே. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காம பதில் சொல்கிறியா? ம், கேளுங்க. என்னடி சின்ன பொண்ணு, கேட்டுறவா?
கேளுங்க கேளுங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா ஐசு, அது வந்து உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே திரியிறோம். அந்த சம்மந்தத்தை நீயே கெடுத்தும் விட்டுற. ஐயோ, இது என்ன நம்ம பக்கம் திரும்புகிறாங்க? அதனால் அம்மா ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னம்மா அது? அம்மா இப்படி கேட்குறேன்னு தப்பாலாம் நினச்சிக்க கூடாதுமா ஐசு. உண்மையை மட்டும்தான் சொல்லணும். அப்போ தான் எதாக இருந்தாலும் அப்பா கிட்ட பேச முடியும். சரிம்மா, அதுவும் நீங்கள் கேட்குறத பொறுத்து தான் இருக்குது. இந்த எகத்தாள பேச்செல்லாம் இப்போ வேணாம், வாயை அடக்கிக்கிட்டு நில்லு. நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொன்னால் போதும். ம், சரி. ஆமாடி, வர மாப்பிள்ளையெல்லாம் வேணாம் வேணாம்னு துரத்தி விட்டுக்கிட்டு இருக்கியே, உன் மனசில் வேற எந்த எண்ணமும் இருக்கா என்ன? எக்கா, பட்டுன்னு கேட்டுருங்க, எதுக்கு இப்படி சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஓ, எல்லாம் உங்கள் வேலை தானே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேம்மா. அப்படி ஏதாவது இருந்தால் அம்மாட்ட சொல்லுடி, அந்த பையனையே கூட பேசுவோம். அம்மா உண்மையை தான் சொல்கிறாங்களா இல்லை என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி பேசுகிறாங்களான்னு தெரியலையே. சொல்லுடி ஐசு, எதா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா கிட்ட சொல்லு. ம், சரிம்மா. அன்னைக்கு நீ ஒரு பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியே, அவன் எப்படிடி? அக்கா பார்த்தீங்களா பார்த்தீங்களா, அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் வருது பாருங்க.
நாலு முடியே நீ சொன்னதாண்டி கரெக்டு.
அம்மா, அது வந்து பரவாயில்லம்மா, எதா இருந்தாலும் சொல்லு. அம்மா உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரண் ரொம்ப நல்ல பையன்மா, அவனுக்கு யாரும் இல்லை. என்னட்டி சொல்கிற? ஆமாம்மா, அவங்க சித்தி வீட்டில் தான் இருக்கான். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். இதை பற்றி தான் அப்பா கிட்ட பேச போனேன், எனக்கு பயமாக இருந்துச்சு, அதான் அன்னைக்கு சொல்லலை. சரி விடுமா, நீ அந்த பையனை வீட்டுக்கு வர சொல்லு. அப்பா கிட்ட சொல்லி அம்மா பேசுகிறேன். <laughs> அம்மா. ஒன்றும் இல்லைம்மா, உன் சந்தோஷம் தான் அம்மாவுக்கு முக்கியம், சரியா? நீ வர சொல்லு, நம்ம பேசலாம். ம், சரிம்மா.
ஏ ஐசு, இதைத்தான் அன்னைக்கு நாங்களும் கேட்டோம். அப்போவே நீ சொல்லியிருந்தேன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. நாங்களே வந்து அம்மா கிட்ட பேசியிருப்போம்ல.
சாரித்த, எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதனால தான் சொல்ல முடியல. சரிம்மா ஐசு, விடு, அம்மா பார்த்துக்கிறேன். நீ சரணை மட்டும் வர சொல்லு. ம், சரிம்மா. நீங்கள் இதுக்கு சம்மதிக்க மாட்டீங்கன்னு தான் உங்ககிட்ட நான் சொல்லலை. சாரிம்மா. பரவாயில்லம்மா, அம்மாவுக்கு நீயும் அனுவும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். <laughs> நான் போய் சரணை கூட்டிகிட்டு வரேன். ம், சரிம்மா. அம்மா அப்பா கிட்டேயும் பேசுகிறேன், சரியா? ம். பார்த்தீங்களாக்கா, நான் சொன்னது தானே கரெக்டு. ஆமாடி வசந்தி, இனிமே அவளுக்கு மாப்பிள்ளை தேடி என்னால் அலைய முடியாது. அவளுக்கு பிடிச்ச பையனை அவளுக்கே கட்டி வச்சிருவோம், அதுதான் நமக்கு நல்லது. என் பொண்ணு சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும்.
அக்கா, நானும் அந்த பையனை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப நல்ல பையன்தான். ராகு கூட இங்கே வரப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாரு.
ஆமாண்டி, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச பையன்தான் நல்ல பையனாக தான் இருப்பான். அணுவையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. பார்த்துட்டு மாப்பிள்ளைக்கிட்டையும் அணுக்கிட்டையும் போய் சொல்லிட்டு வரேன்.
சரிக்கா, ஃபர்ஸ்ட் சரண் வரட்டும், பேசிக்கிருவோம். அதுக்கப்புறம் போய் எல்லார்கிட்டையும் சொல்லலாம்.
அக்கா அண்ணங்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லணுமே. ஆமாடி, அவரை எப்படி சமாதானப்படுத்த போறோம்னு தெரியல. இதை கேட்டுட்டு அந்த மனுஷன் என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
அதெல்லாம் அண்ணன் ஒன்றும் சொல்லாது, பேசிக்கலாம் விடுங்க. நமக்கு நம்ம பொண்ணு நல்லா இருந்தால் போதும்.
அந்த பயலை பற்றி பேசணுன்னே அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஆமாண்டி.
ஏய் சரண், என்னதான்டா உனக்கு பிரச்சனை? அதான் ஐஷு கிட்ட லவ்னு சொல்லியாச்சு, அப்புறம் என்ன உனக்கு? அது ஒன்றும் இல்லடா அர்ஜுன், இப்போ ஐஷு பிரச்சனை கிடையாது. அப்புறம் வீட்டில் தான் சித்தி கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. நினச்சேன். அது உன்னோட வீடு, அந்த கௌதமையும் உங்கள் சித்தியவும் உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதா? அது எப்படிடா என்னால் முடியும்? சின்ன வயசுல இருந்து அவங்க தானே என்னை பார்த்து வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப என்னால் எப்படி அவங்கள இருக்க முடியும்? அதெல்லாம் கரெக்டு தான்டா சரண். இருந்தாலும் உனக்கே இப்போ பிரச்சனையா இருக்குல்ல. பரவாயில்லடா, ஏதா இருந்தாலும் நான் தாங்கிக்கிருவேன். ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் ஐஷுக்கும் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு தான் பயமா இருக்கு. அதை உட்காந்து இப்போ யோசி. அவங்கள எதுக்கு கேள்வி கேளுடானாலும் கேட்க மாட்ற. அப்புறம் ஐஷுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படி வந்துரும்னு மட்டும் சொல்ற. ஐஷு வேற அவங்க வீட்டில் அவங்க அப்பா கிட்ட பேசுவேன்னு சொன்னான். அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னே தெரியல. அதுவும் கொஞ்சம் பயமா இருக்கு. என்னால ஐஷுக்கும் எதுவும் ப்ராப்ளம் வந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்குடா அர்ஜுன். அந்த பொண்ணு உன்ன மாதிரிலாம் இல்லை சரியா, ரொம்ப தைரியசாலி. எந்த பிரச்சனை வந்தாலும் அவ பாத்துக்குருவா. அது எனக்கு தெரியும்டா. இருந்தாலும் இப்போ எதுக்கு கால் பண்ணி வர சொன்னானும் தெரியல. வீட்டில் சம்மதிக்கலைன்னா என்னடா பண்றது? என்ன பண்ண, பேசாம போக வேண்டியதுதான். டேய் என்ன? ஒன்றும் இல்லையே, கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு.
சரண்.
வாங்க சிஸ்டர், இவ்வளோ நேரம் உங்களை பற்றி தான் புலம்பிக்கிட்டே இருந்தான்.
என்ன பத்தியா?
டேய் நீ எந்திரிச்சு அந்த பக்கம் போய் உட்காரு. ஆ அதான் நான் பார்த்தேன், கழட்டி விட்டேல. டேய் போடா. டேய் அர்ஜுன், இவனெல்லாம் நம்பி கூட வந்த பாரு, உன்னை சொல்லணும். ஐஷ் வந்தோன்னே நேக்கா நம்மளை கழட்டி விட்டுட்டான். டேய் அர்ஜுன் போலாம் வாமா உட்காரு. நீ பேசுறது இங்கே வரையும் கேட்குது. கேட்டுட்டாலும்.
சரண், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு ஐசு. வீட்டில் அப்பா எதுவும் சொன்னாரா?
அட பாவி, அதை ஞாபகப்படுத்துறியே.
என்ன ஐசு அமைதியா இருக்க, என்ன?
உன்னால எங்கள் அப்பா என்ன அடிச்சதுதான் மிச்சம்.
டேய் ஐஷு, அப்பா அடிச்சிட்டாரா?
ஆமாம்.
சாரி ஐஷு, என்னால தானே.
அதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்குடா.
என்ன ஐஷுமா சொல்ற?
ஆமாம், அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க.
என்னவா, எதுக்கு?
டேய் லூசு சரண், நம்ம விஷயம் அம்மாவுக்கு தெரியும். அதனால தான் உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க.
நிஜமாவா? என்ன அவங்களுக்கு பிடிக்குமா ஐஷு?
டேய் லூசு, உன்னை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? நீ என்ன பண்ணுற, நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு வர்ற.
சிஸ்டர், அவை மட்டுமா இல்லை நானும் வரலாமா?
இதில் என்ன சந்தேகம்? உங்கள் ஃப்ரெண்டு கூட நீங்களும் வாங்க.
அப்புறம் கௌதம் அவங்க சித்தியெல்லாம்?
தயவு செஞ்சு அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு வந்துடாதீங்க, எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணி விட்டுருவாங்க.
<laughs> கேட்டுக்கூடா சரண்.
சரண் கண்டிப்பாக வருவீங்கல்ல?
ஆ ஆ கண்டிப்பாக வருவேன் ஐஷு. ஆனால் சித்தி.
ப்ளீஸ் சரண், அவங்கள கூட்டிகிட்டு வந்துடாதீங்க. அம்மா கிட்ட நீங்கள் மட்டும் வந்து பேசுங்க, அதுக்கப்புறமா அவங்க கிட்ட சொல்லிக்கலாம்.
டேய், சிஸ்டர் சொல்கிறது தான் கரெக்டு.
Please please Charan.
ம் ஓகே ஐஷு, நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன். ஆரம்பிச்சிட்டாங்கடா.
தேகம் இப்போது உணர்ந்தது, தென்றல் என் மீது படர்ந்தது, மோகம் முன்னேறி வருகிறது முன்னே.
டேய் போதும்டா, இது கடை, இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை, அது எங்களுக்கும் தெரியும். நீ உன் வேலையை மட்டும் பாரு. ம் ஐஷு வர வரைக்கும் தான் என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சாண்ட வேண்டியது. ஐஷு வந்துட்டா என் காதலியை போல யாரு வரும்னு கேட்க வேண்டியது. இந்த லூசு பயலுக்கு இதே வேலையா போச்சு.
என்ன பரகு, ஒரே தலைவலியாக இருக்குன்னு சொன்ன, இப்போ சரியா போச்சா?
தலைவலியா இருக்குன்னு சொன்னேனா? ஆ ஆ இப்போ பரவாயில்லம்மா.
நம்ம மண்டையை ஆட்டுனதுக்கே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரே. நீ நல்லா ரெஸ்ட் எடுப்பா ரகு.
ம் சரிம்மா.
இந்த ரக்ஷன் நல்லா நம்மளை கோர்த்து விட்டுட்டு போயிட்டான். மது, என்னடி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அனு. ஆமாம் ஆண்டி, வித்யாவெல்லாம் காணா. வித்யாவும் ஜீவாவும் கொஞ்சம் வெளியே போயிருக்காங்கம்மா. ஓ அப்படியா ஆண்டி. ராதா? ராதா அவங்க அம்மா பக்கம் ஊருக்கு போயிருக்கா, நாளைக்கு தான் வருவா. ஓ சரி ரகு, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்போ போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ஆ அனு, எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? <laughs> இதை ஏன்டி இப்படி கேட்குற? தண்ணி தானே வேணும், இரு எடுத்துகிட்டு வரேன். ரகு ப்ரோ, ஏதாவது திங்க் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒன்றுனாலும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும்ல.
ஆ நீ சொல்கிறது கரெக்டு தான் மது. நைட் தூங்கும்போது எனக்கு அணுவோட முகம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. ஃபர்ஸ்டெல்லாம் மங்கலாக தெரிஞ்ச உருவம் இப்போ நல்லா தெரியுது.
<laughs> நான் தான் சொன்னேன்ல அனு உங்கள் ஒய்ஃப்னு.
ஆ ஆமாம் மது. ஆனால் ஓவராக திங்க் பண்ண பண்ண எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. அதனால தான் அப்படியே விட்டுட்டேன்.
நீங்கள் ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாண்ணா. என்ன ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம்?
போச்சு, மாட்டிக்கிட்டா நல்லா.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அனு. ப்ரோ ரொம்ப தலைவலியாக இருக்குன்னு சொன்னார்ல, அதுக்காக சொன்னேன். ஓ அப்படியா? நானும் சொல்லிட்டேன்டி, எங்கே கேட்குறான், கேட்கவே மாட்டேங்கிறான். <laughs> அனு, ஸ்டெல்லாக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அது உனக்கு தெரியுமா? ஏய் வா, என்னடி சொல்கிற? எனக்கு தெரியாதே.
ஸ்டெல்லா எனக்கு கேள்விப்பட்ட பேராக தான் இருக்குது. ஆனால் யாரும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
ராகு அண்ணனும் ஸ்டெல்லாக்காவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஓ, க்ளோஸ் ஃப்ரெண்டா?
ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத நினச்சி. ஆனால் எனக்கு வருத்தமாக இருக்கே, உனக்கு பின்னாடி மேரேஜ் ஆச்சு, நீ தான் இன்னமும் இப்படியே இருக்க. போதும்டி அனு, தள்ளி போட்டதெல்லாம் போதும். நீயும் வேமா ஒரு குட்டி அனு பாப்பாவாவது பெற்றுக்கொடு. <laughs> சரிடி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நானும் கிளம்புறேன். ம் சரி.
திடீர்னு இவளுக்கு என்னாச்சு? என்ன அனு?
நமக்கு பின்னாடி மேரேஜ் ஆகி கூட அவங்க கூட ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க.
அதனால என்ன?
எனக்கு ஆன்ட்டி சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது.
அம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு தெரியலையே. நீ அதை பத்தி எல்லாம் எதுவும் பெருசா எடுத்துக்காத.
இல்லை ரகு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
அனு, எதுக்கு பயப்படுற? அதான் நான் இருக்கேன்ல. அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன், சரியா?
ம்.
இவ இதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றா போலயே. அனு, எப்பவுமே நான் உன் கூடவே தான் இருப்பேன், சரியா? நீ அம்மா பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. நான் ஏதாவது சொன்னாதான் உனக்கு பிரச்சனை.
இல்லை ரகு, அத்தை அன்னைக்கே என்னை ரொம்ப பேசுனாங்க. இப்போ இந்த விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா என்னை ரொம்ப திட்டுவாங்க. எனக்கு அதை நினச்சி தான் ரொம்ப பயமாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா?
ம்.